அனைத்து தோழமைகளுக்கும் எனவே பேசுவோமின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு நமக்கு சோதனையான காலமாய் இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். இந்த சோதனைகளையும் சாதனையாக்கி நாம் வெல்வோம். நம்முடைய வெற்றி சாதனை வெற்றியா இருக்கணும். அதுக்காக இன்னையில இருந்தே நம்ம அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். 2025 எப்படி இருந்தது அப்படிங்கிற பெரிய பார்வைக்கெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. ஆண்டின் இறுதியில் அதர்ம மனோஜ் தொடர் செஞ்ச அந்த சம்பவம் இருக்குல்லங்க, அதுதான் ஒரு மகுடமா நமக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக அந்த சில்ற பையன் தெளிவா பேசுவோம். இந்த சீமான் எதையாவது உளறிக்கிட்டு இருப்பான். டேய் தம்பி, நீ உளர்னது தப்பு அப்படின்னு நம்ம ஏதாவது அதுக்கு பதில் கொடுப்போம். அப்புறம் அவர் மேல வர பர்சனல் அலிகேஷன்ல அவங்க பண்ண தப்பதான் சுட்டி காட்டுவோம். இப்ப பர்சனல் அலிகேஷன்னா என்னன்னு சொல்லிடுற, அப்பதான் புரியும். 1.5 லட்சம் தமிழ் சொந்தங்கள் ஈழத்தில் ரத்தமும் சதையுமாக செத்து கொண்டிருந்த போது மதுரையில.